பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம meena காலங்காத்தாலேயே செந்தில எழுப்பி வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கடையில் போயிட்டு அது வாங்கிக்கிட்டு வா, இது வாங்கிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சமைக்கும் பொழுது தக்காளி வெட்டி கொடு, காயை வெட்டி கொடு, அதுக்கப்புறம் மேலே துணிலாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு காலையில இருந்து வேலை வாங்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. செந்திலும் வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. இல்லைன்னா நான் அந்த வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு meena சொல்லுவாங்க இல்லையா, அதனால் எதுவும் செய்யாமல் செந்திலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜியை வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டுக்கு நம்ம kathir அழைச்சிக்கிட்டு வந்திருக்காப்லையாட்டுக்கு. ஸோ raaji இந்த பக்கம் ஓடிக்கிட்டு வந்து உக்காந்துருக்குறாங்க. ஆனால் வந்து நம்ம kathir வந்து எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு raaji கேட்கும் பொழுது நம்ம saravanan thangamayil இவங்க சண்டையை தான் நம்ம kathir பேசுகிறாப்புல. அண்ணி ஏதோ வந்து ஒரு பெரிய உண்மையை மறைக்குது அண்ணங்கிட்ட இருந்து, ஏதோ தப்பு பண்ணியிருக்கு, அதனால தான் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, அது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் நம்ம ராஜிக்கு ஒரு ஞாபகம் வருது. ஸோ நம்ம ராஜிக்கும் மீனாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா thangamayil போட்டிருக்கிற நகை எல்லாமே டூப்ளிகேட்டு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. ஸோ அந்த விஷயம் வந்து இன்னும் சரவணனுக்கு தெரியாது. ஆனால் மற்ற எல்லா உண்மையும் சரவணனுக்கு தெரியும், மற்ற உண்மை இவங்களுக்கு தெரியாது இல்லையா. இப்படி நிறைய பொய்ய thangamayil மறைச்சி வச்சிருக்கு. ஸோ அதுதான் இந்த வாரம் வெளி வர போகுது. இதுக்கு raaji என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதாக இருந்தாலும் அத்தையும் மாமாவும் பார்த்துக்குவாங்க, நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம அரசி வெளியில செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த குமாரவேல் ரவுடி பையா மாதிரி அங்கேருந்து விசில் அடித்து கூப்பிட்டு வரியா பைக்கில் அடிச்சுக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாப்புல. இதை பாட்டி பார்த்துட்றாங்க. பாட்டி பார்த்துட்டு ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அரசி மனசில் இடம் பிடிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுனா எப்படிடா அந்த பொண்ணு உன்னை விரும்பும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்திலும் மீனாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கன்றாவியாக இருக்குது சமைச்சது. உடனே meena அந்த டைமில் gomathiக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ gomathi வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்ல கேட்க அப்படியே மீனாவுக்கு அப்படியே எச்சி ஊறுது. மதியம் வேணும்னா உனக்கு கொடுத்து விட்டுமா அப்படின்னு கேட்க நம்ம senthil இருந்துக்கிட்டு இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம கோமதியும் அரசியும் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பழனி வந்து பேச முயற்சி பண்ணுறாப்புல. ஆனால் gomathi வந்து திட்டி அனுப்பி விட்டுட்டு தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.